Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பால் ஐஸ். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். ஒரு கப் ஜீனி எடுத்துக்கோங்க. ஒரு கப் மில்க் பவுடர் எடுத்துக்கோங்க. 1 லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. வெனிலா எசன்ஸ் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கேஷ்யூ நட்ஸ், பாதாம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க.
இன்றைக்கி நம்ம பால் ஐஸ் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு 1 லிட்டர் பாலை காய்ச்சிக்கிடுவோம். இப்போ 1 லிட்டர் பாலை ஐஸ்கிரீமுக்காக கொதிக்க வைக்க போகிறோம். கொதித்ததுக்கப்புறமா அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் போடலாம். ஃபஸ்ட்டு பால் நல்லா கொதித்து வற்றணும். வற்றுனதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஆட் பண்ணிக்கிறோம்.
A few minutes later.
இப்போ நல்லா பால் காஞ்சிருச்சு. நல்லா சுண்டை வத்துறது வரைக்கும் பாலை கொதிக்க விடுவோம். கொஞ்சம் சிம்மில் வச்சு பண்ணுவோம். 1 கப் பால் பவுடர் போட்டு இதில் மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். பால் பவுடருக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் மாவு போடுவாங்க. அதை விட இது கொஞ்சம் ரிச் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கன்சிஸ்டன்சியும் சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. அதனால் 1 கப் மில்க் பவுட்ரு நம்ம சேர்த்துக்கிறோம். அதில் போட்டுட்டு கைவிடாமல் கிண்டிக்கிறணும். ஏன்னா கட்டி தட்டுருச்சுன்னா அது நல்லா இருக்காது அவ்வளோவா. அதனால் போட்டுட்டு கைவிடாமல் பாலும் அந்த மில்க் பவுடரும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துக்கிறோம். இப்போ 1 கப் சுகர் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ பால், மில்க் பவுட்ரு எல்லாமே கொஞ்சம் கொதிச்சு சுண்டி வர்றப்ப நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்ல பாலில் பால் பவுட்ரு மிக்ஸ் ஆகி சுகரும் கரைஞ்சிருச்சு. போதும், இந்த கன்சிஸ்டன்சிலேயே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு மிக்சி ஜாரில் கூலானதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பிளெண்ட் பண்ணிவிட்டு நம்ம மோல்டில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். அதுக்காக மிக்சியில் ஊற்றிக்கிறோம். மிக்சியில் போட்டு பிளெண்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த ஒரு மோல்டில் ஊற்றுறதுக்காக வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணோம். அதை பண்ணிக்கிறோம். கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறோம் அதில் ஃப்ளேவருக்காக. எல்லா மோல்டுலேயுமே போடலை, இந்த மோல்டுலேயும் ஒரு 2 மோல்டில் மட்டும் அதை போட்டுக்கிறோம்.
இது பால் ஐஸ்னால் உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா இது போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம icecream க்காக ரெடி பண்ண பாலை நம்ம மோல்டில் ஊற்றி ரெடி பண்ணிக்கிடுவோம். இந்த ஸ்டிக்கை வச்சுட்டோம்னா 8 ஹவர்ஸ் வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சிடணும். 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்த்தோன்னா அழகான palice ரெடியாக இருக்கும்.
8 hours later.
இப்போ நம்ம icecream பண்ணுறதுக்காக அதை ரெடி பண்ணி ஃப்ரீசரில் 8 ஹவர்ஸ் வச்சுட்டு இப்போ வெளியில் எடுத்து வச்சுருக்கோம். அது என்ன மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்திருக்குன்னு பார்க்கலாம். நம்ம மோல்டில் ஊற்றின palice ரெடி ஆயிடுச்சு. அழகாக வந்திருக்குது பாருங்கள்.
சிம்பிளான மோல்டிங் பண்ணி நம்ம palice வந்து வீட்டிலே பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவுமே இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது குழந்தைங்களுக்கெலாம் நம்ம வீட்டிலே ஹோம்மேடாக பண்ணி கொடுக்குறனால ரொம்ப ஹெல்த்தியாகவுமே இருக்கும். வெளியில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் சாப்பிட்றது ரொம்ப ஹெல்த்தி. ஸோ நீங்கள் குழந்தைங்களுக்கும் இதை வீட்டிலே பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபியில் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள்.